எனக்கு கொடுத்த ரைட்டர், டைரக்டர் ரங்கராஜ் சார், ரொம்ப ரொம்ப thank you sir.
Shruthinarayanan Sirakadika Aasai சீரியல்ல குணச்சித்திர கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க சீரியல்ல ஃபேமஸ் ஆகிறதை விட இப்ப மக்களிடையே ரொம்ப நல்லாவே ரீச் ஆயிட்டாங்க. காரணம் அவருடைய அந்தரங்க வீடியோ சமூக வலைத்தளத்தில் வெளியானதை அடுத்து அதில் கிளம்பிய சர்ச்சையும் தான். இந்நிலையில் இப்ப கட்ஸ் அப்படிங்கிற படத்துல வந்து ஹீரோயினா நடிச்சிருக்காங்க Shruti நாராயணன். இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட எடுக்கப்பட்ட போட்டோஸ் மற்றும் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாயிட்டு இருக்கு. நான் கூட இந்த பொண்ணு ஃபேமஸ் ஆயிட்டனால இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு இருக்காங்க, சோ ப்ரமோஷன் நல்லாவே போகும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்த பொண்ணு உண்மையாவே இந்த படத்துல செகண்ட் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இதில் பேசிய அவர் இயக்குனருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் எனக்கு ஒன்னும் தெரியாது, இந்த படத்தில் எப்படி நடிக்க வேண்டும் என இயக்குனர் ரங்கராஜ் கூறினாரே அதே போல தான் நடிச்சிருக்கேன். நல்ல சொல்லிக் கொடுத்தார். உங்கள் ஆதரவு இந்த படத்துக்கு வேணும், எப்படி செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னு இயக்குனர் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தார். இந்த படத்தில் இரண்டாவது ஹீரோயின் நடிச்சிருக்கேன். இந்த கேரக்டர் நல்லாவே வந்திருக்கு அப்படின்னு Shruthi போல்டா பேசி இருக்காங்க. இது ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதற்கு அனைவருக்கும். இவங்க பேசுவதை பார்த்து பல பேர் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆண்களுக்கும் இப்படி சீக்கிரமா ஃபேமஸ் ஆகி மேல வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.